இந்த மூட்டை மட்டும் உங்கள் கிச்சனில் வச்சு பாருங்கள், ஷாக் ஆவீங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி கோல்டு பிளேட்டடில் இருக்கக்கூடிய கவரிங்கில் பேங்கல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து அதோட கலர் வந்து ஃபேட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு வந்து நான் இங்கே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய நெயில் பாலிஷ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த நெயில் பாலிஷை வந்து இந்த வலையில் சுற்றி ஃபுல்லாக ஒரு கோட்டிங் மாதிரி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி கோட்டிங் மாதிரி கொடுக்கும்போது இதோட நார்மலாக யூஸ் பண்ணுறதை விட இதோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு திக் லேயராக வந்து கோட்டிங் மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து இதோட கலர் வந்து ஃபேட் ஆகாது. கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சம்மர் வந்துட்டாலே நம்ம பால் வந்து உடனே வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் எறும்பு தொல்லையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் இல்லை ஏதாவது தட்டில் வந்து அகலமான தட்டில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம பால் காய்ச்சினதை வந்து எடுத்து இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது உங்கள் பால் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து கெட்டும் போகாது. அதே சமயத்தில் எறும்பு தொல்லையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மிக்சி, கிரைண்டர், எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது ரேராக தான் எடுத்து யூஸ் பண்ணுவோம். அதை அப்படியே நம்ம வைக்கும் போது அது மேலே வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்சு ரொம்ப அழுக்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மிக்சியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுற கிரைண்டராக இருந்தாலும் அதோட ஒயரை வந்து நல்லா இந்த மாதிரி சுற்றி விட்டுருங்க. வீட்டில் யூஸ் பண்ணாத பழைய டிஷர்ட் ஏதாவது இருக்கும் பாருங்கள், பசங்க டிஷர்ட், யாராவது டிஷர்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து இதுக்கு வந்து ஒரு கவராக வந்து நீங்கள் போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு அந்த மிக்சி வந்து நல்லா வந்து நீட்டாக மெயின்டைன் ஆகும். அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு அழுக்கு படியாது. நம்மளோட வேலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிச்சமாகும். இல்லைனா அது அழுக்கு படிஞ்சிட்டே இருக்கும், நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். வெயில் ஸ்டார்ட் ஆகிட்டாலே நம்ம லெமன்லாம் வந்து நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம் ஜூஸ் போடுறதுக்கு. இந்த லெமன் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் வெளியே கூட வச்சு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வச்சு ஸ்டோர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க.
இந்த தேங்காய் எண்ணெயை லெமன் ஃபுல்லாக இந்த மாதிரி சுற்றி கோட்டிங் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு லெமன்லேயும் ஃபுல்லாக வந்து கோட்டிங் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பாக்ஸ்லேயோ இல்லை ஏதாவது கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா கூட நீங்கள் வெளியே கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ லெமன் வந்து கம்மியாக கிடைக்கிற டைமில் நம்ம நிறைய வாங்கி வைக்கும்போது அது ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் கூட நீங்கள் போட்டு ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சுக்கலாம். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஏதாவது சூடாக டீயோ காஃபியோ குடிச்சிட்டோன்னா நாக்கு வந்து சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது சாப்பிட்டா கூட நம்மளுக்கு அந்த நாக்கு ஒரு மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும், எதுவுமே டேஸ்ட்டே தெரியாத மாதிரி இருக்கும். அந்த டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்பூனில் வந்து லைட்டாக வந்து பேக் சைடில் வந்து தண்ணி இந்த மாதிரி கோட்டிங் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சமாக வந்து சுகரை வந்து இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சுகர் நீங்கள் தூவி விடும்போது அதில் தண்ணி அப்ளை பண்ணிக்கிறனால ஒட்டிக்கும். இதை வந்து நீங்கள் உங்களோட நாக்கில், அதான் நம்ம சூடாக ஏதாவது குடிச்சு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் வச்சு விடும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நாக்கில் வந்து இந்த மாதிரி அந்த ஸ்பூனோட சுகரோட சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி வச்சு விடணும். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பால், டீ, காஃபிலாம் வந்து காலையில் டைமில் வந்து பசங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப சூடாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டைமில் ஆற்றுறதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டைம் இருக்காது. அந்த டைமில் இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு 2 ஸ்பூன் கூட நீங்கள் போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி உள்ளே நீங்கள் ஸ்பூன் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சூடு வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா பால் வந்து பார்த்திங்கன்னா ஆறிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் இங்கே ஒரு ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய கிளாத் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் திக்காக இல்லாமல் மெலிசாக இருக்கிற மாதிரி கிளாத் பார்த்து எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு சின்ன பீஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் வந்து மஞ்சத்தூள் தான் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். அதாவது உங்களுக்கு எவ்வளோ மஞ்சத்தூள் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் பழைய மஞ்சத்தூள்லாம் சேர்க்கக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாசனையாக இருக்கக்கூடிய மஞ்சத்தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். இன்னும் நம்ம கடையில் அரைச்சி நம்மளே வந்து எடுத்துகிட்டு வந்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மஞ்சத்தூள் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து இந்த மாதிரி ஒரு மூட்டை மாதிரி கட்டிடுங்க. ஸோ இந்த மாதிரி மூட்டை மாதிரி கட்டிட்டு இதை வந்து ரப்பர் பேண்ட் போட்டுருங்க.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கிச்சனில் சூப்பராக வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். அதாவது நைட் டைமில் நம்ம கிச்சன்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பல்லி, கரப்பாம்பூச்சி ஏதாவது பூச்சிகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு கிச்சன் கவுண்டர் டாப் டைல்ஸை சுற்றி, கேஸ் ஸ்டவ்வை சுற்றி இந்த மாதிரி டேப் பண்ணி விடுங்க. நம்ம அப்படியே டேரெக்டாக எடுத்து கையில் போட்டோன்னா நிறைய மஞ்சத்தூள் வந்துடும். இல்லை ஸ்பூனில் எடுத்து தூவி விட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய மஞ்சத்தூள் வந்துடும். இந்த மாதிரி டேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து கீழே ஸ்ப்ரெட் ஆகாது. பட் ஆனால் நல்லா வாசனையாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அந்த நீங்கள் டேப் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த வாசனை கிச்சனில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால உங்களுக்கு எந்த ஒரு பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா வராது. ஸோ டெய்லியுமே வந்து நீங்கள் இதை நைட் டைமில் இந்த மாதிரி உங்கள் கிச்சன் ஜன்னலை சுற்றி, டைல்ஸை சுற்றி பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இந்த கரப்பாம்பூச்சி, எறும்பு தொல்லைலாம் இந்த வெயில் சீசனில் வரும் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்காது. கிராசரி ஐட்டம்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற ஷெல்ஃபில் கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் ஒரு குட்டி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் டெய்லி நைட் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு மூட்டையை நீங்கள் ஒரு வாட்டி ரெடி பண்ணிட்டீங்கன்னா 1 வீக் வரைக்கும் நீங்கள் வச்சு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு வளையல் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மெட்டலில் யூஸ் பண்ணுற வளையல் இல்லை நார்மலாக நம்ம வளையல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ண பண்ண வளைஞ்சு போயிடும். ஒரு மாதிரி நசங்கி அதோட ஷேப்பே வந்து பார்த்திங்கன்னா மாறிடும். அந்த மாதிரி இருக்கிற வளையலை ஒரு கிளாஸை வந்து இந்த மாதிரி கவுத்து போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வளையலை இந்த மாதிரி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதோட ஷேப் எப்படி இருந்ததோ அந்த பழைய ஷேப் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வளையலுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி வளையலை நல்லா போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ஒரு ரொட்டேட் இந்த மாதிரி லைட்டாக கொடுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்த டிப் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.